வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் பல சிறப்பான திரைப்படங்களுக்கு இசையமைத்து பிரபலமாக இருந்தவர்தான் இசையமைப்பாளர் பரணி. நடிகர் விஜயின் தந்தையும் பிரபல இயக்குனருமான எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் உருவான பெரியண்ணா என்ற திரைப்படத்தின் மூலம்தான் இவர் இசையமைப்பாளராக அறிமுகமானார். இந்த ஆல்பம் பெரிய ஹிட்டானதால் அடுத்ததாக பார்வை ஒன்றே போதுமே என்ற திரைப்படத்திலும், பின்னர் சார்லி சாப்ளின், பேசாத கண்ணும் பேசுமே, சுந்தரா டிராவல்ஸ், ஜெயா என ஏராளமான திரைப்படங்களுக்கு இசையமைத்திருப்பார் பரணி. இதை தவிர முன்னணி நடிகராக விஜயின் முதல் திரைப்படமான நாளைய தீர்ப்பு படத்திலும் இவர் பாடலாசிரியராக பணியாற்றியிருப்பார். ஏறக்குறைய 20 படங்களுக்கு மேல் இசையமைத்துள்ள பரணி ஒண்டிக்கட்டை என்ற திரைப்படத்தையும் இயக்கியிருந்தார். இதனிடையே இவரது முதல் திரைப்படமான பெரியண்ணாவில் எஸ் பி பாலசுப்ரமணியம் ஒரு பாடல் பாடிய சமயத்தில் நடந்த சம்பவத்தை பற்றி தற்போது பார்க்கலாம் வாங்க. விஜயகாந்த், சூர்யா, மீனா உள்ளிட்ட பலரும் நடித்திருந்த திரைப்படம்தான் பெரிய அண்ணா. எஸ் ஏ சந்திரசேகர் இந்த படத்தை இயக்க பரணி இசையமைப்பாளராக அறிமுகம் ஆகியிருப்பார். இந்த படத்தில் எஸ் பி பாலசுப்ரமணியம், ஹரிஹரன், விஜய் என அனைவரும் பாடியிருந்த பாடல்களும் ஹிட் அடித்திருந்தது. ஏ தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர புத்திருச்சி மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கொட்டிக்கிட்டு வந்திடுங்க மேளம் கொட்டி, ஏ தன்னானே தாமர பூமா புள்ள தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர புத்திருச்சி புள்ள தாவணி வாங்கி வர
என்ற பாடலை தான் எஸ் பி பாலசுப்ரமணியம் சித்ராவும் இணைந்து பாடியிருப்பார்கள். தனது முதல் திரைப்படம் என்பதால் இந்த பாடலை எஸ் பி பாலசுப்ரமணியம் பாட வேண்டும் என இயக்குநரிடம் பரணி கூற அவரும் அந்த பாடலை பாடி கொடுத்துள்ளாராம். முதல் படம் என்பதால் பெரிய பாடகர் மத்தியில் பதட்டமாக இருந்த பரணி அந்த அளவுக்கு குறைகளை சொல்லாமல் அப்படியே எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடியதை ரெக்கார்ட் செய்து விட்டாராம். ஆனால் பரணி எஸ் பி பாலசுப்ரமணியம் இந்த பாடலை இன்னொரு பரிணாமத்தில் பாட வேண்டும் என நினைக்க பயத்தில் அதை சொல்லாமல் விட்டதாகவும் எஸ் ஏ சந்திரசேகரிடம் கூறியுள்ளாராம். இதனால் மீண்டும் ஒரு முறை எஸ் பி பாலசுப்ரமணியம் வந்து பாட வேண்டும் என்ற விருப்பத்தையும் பயந்து கொண்டே அவரிடம் கூறியுள்ளாராம் பரணி.
ஏ தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில
என்ற பாடலை திரும்பவும் பாடுவதற்காக சில தினங்கள் கழித்து வந்த எஸ் பி பாலசுப்ரமணியம் கோபத்துடன் இருந்தாராம். நன்றாக பாடியிருக்கும் பாட்டை எதற்கு நான் திரும்ப பாட வேண்டும் என எஸ் பி பாலசுப்ரமணியம் கோபத்துடன் பரணியிடம் கேட்டார். சில இடங்களில் தான் வேறு மாதிரி பாட வேண்டும் என்று நினைத்ததாகவும் கூறி அதனை பரணியும் பாடி காட்டியுள்ளாராம்.
அந்த விஷயங்களில் உள்ள புதுமையை புரிந்து கொண்ட எஸ்பி பாலசுப்ரமணியம் நிதானமாக பாடி கொடுத்தாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.